ஹலோ வைஸ், டே 9ஓட ப்ரோமோ 1 அண்ட் 2 வந்துடுச்சுனே சொல்லாங்க. சூப்பராக இருக்குது. இப்போ தான் டாஸ்க் ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் தரமாக இருக்கும்னு தான் தோணுது. விளையாட்டு காமிச்சாதான்டா நல்லாயிருக்கும். நர நர நரன்னு எந்நேரமும் சாப்பாட்டுக்கும் இதுக்கு அதுக்கும் சண்டை அடிச்சிருந்தா எப்படான்ற மாதிரி தான் இருந்துச்சு. பரவாயில்ல, இப்போவாச்சும் டாஸ்க் ஸ்டார்ட் பண்ணாங்களே. இன்னைக்கு டாஸ்க் பார்த்தீங்கன்னா த மாஸ்க், அந்த டாஸ்க் தான் நம்ம பாரு வந்து படிக்கிறாங்க. அந்த டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கார்டன் ஏரியாவில் மாஸ்க் 18 பேர் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் அங்கே வச்சுருக்க ஸ்லாட் பார்த்தீங்கன்னா 17 பேருக்கு தான் இருக்கும். ஒன்று க்ளோஸ் பண்ணியிருக்கோம். அந்த மாஸ்க் வந்துட்டு இது டீமாக ப்ளே பண்ணுறது தான். ஒருத்தர் வந்து அவங்களோட ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போகக்கூடாது, மாஸ்க்கையே வேறு யாருதுனா தான் எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு ஒருத்தர் கிடைக்காம போயிடும்ல, அந்த ஃபேஸ் யாரோட ஃபேஸ் வந்துட்டு ஸ்லாட் கிடைக்கலையோ அவங்க தான் அவுட்டு. அடுத்தடுத்து அப்படியே வந்துட்டு இதுவாகிட்டே வருவாங்க. அப்படி ஃபஸ்ட் ரவுண்டு விளையாடும் போது எஃப்ஜே வந்துட்டு யாரோ ஒருத்தரோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு ஓடிடுறாரு ஸ்லாட் கிட்ட எல்லாருக்கும் முன்னாடியே. ஆனால் போய் வைக்க மாட்டேங்கிறாரு, சும்மா கையிலே பிடிச்சிட்டு இருக்கிறாரு. இப்படி விளையாடிட்டே இருக்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் மோதிக்கிட்டு வினோத் கால் வந்துட்டு அடிபட்டுடுது. அவருக்கு வந்து ஃபிசியோ கொடுக்குறாரு நம்ம தலைவர் தர்பூசணி பழம். செகண்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் நம்ம பார்வதி தான் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாருவோடது எடுத்துகிட்டு போயிட்டு வைக்காம விட்டுடுறாரு நம்ம சபரி. வேணும்னே இது ஒரு கன்னிங் கேம், இது வேணும்னே நீ இப்படி பண்ணிட்ட, என்னை தோக்கடிக்கணுன்றதுக்காக இப்படி பண்ணிட்டேன்னு சொல்ல, ஆமாம் கரெக்ட் தான் கரெக்ட் தான் சொல்லி சபரி சிரிக்கிறாரு. அப்புறம் இவங்க கோமா இது பண்ண ஆரம்பிக்க திவாகருமே இது கன்னிங் கேம் தானே, நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. ஆமாம், அதுக்காக வந்துட்டு பார்வதி எடுத்துகிட்டு போயிட்டு முதல் ஆளாக வச்சுட்டு வந்துட்டா வேறு யார்தும் வைக்காம அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாக இது பண்ண செம கடுப்பாயிடுறாங்க நம்ம பாரு ஒரு பக்கம். ஆனாலும் திவாகர்து உள்ளே போயிடுச்சுன்ட்டு அவர் கொஞ்சம் சந்தோஷத்தில் இருக்கிறாரு. அடுத்தடுத்த ட்விஸ்ட் என்ன நடக்க போகுது, இதில் யார் வின் பண்ண போகிறாங்க, என்ன ஏது, யார் யாரெல்லாம் ஃபைட் பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.